வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, திருமண பொருத்தத்தில் இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்க்கறது சுத்த அம்பக்கு. அதனால் நமக்கு 10 காசுக்கு புண்ணியம் கிடையாது. பிளானட்டுடைய பொசிஷன். அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சப்தமாதிபதி எப்படி இருக்கிறாரு, 7 குடின்னு வாங்கின நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறாரு, 11 உபகலத்திரம் எப்படி வலிமை பெற்றிருக்கா, அப்போ 7 மைனஸ் அடைதா 11 வலிமை பெறுதா, அல்லது 7ஆம் இடத்துக்கு நல்ல கிரக சேர்க்கைகள் அமரப்பெற்று பிளஸ்ஸாக பிளஸ்ஸிங்காக அமரப்பட்டிருக்கா, இந்த கூற்றுகளை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதன் பின்னர் ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்க்கக்கூடியது லக்கணத்துக்கு 3ஆம் இடம் தாம்பத்திய உறவை தரிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்துக்கு திரிகோணாதிபதியோட கூடியிருக்கிறாரா, அல்லது மாரகாதிபதியோட கூடியிருக்கிறாரா, அல்லது 6 8 12 குற்றவியலோட கூடியிருக்கிறாரா, 3ஆம் இடத்துக்கு அந்த அதிபதி எப்படியெல்லாம் அமரப்பட்டிருக்கிறாரு, இந்த 3ஆம் இடத்தை நன்கு பார்த்து அமைத்தால்தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும். அப்போ லக்கணத்துக்கு 3ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு நட்புறவு கொண்டோட கோளோட கூடப்பட்டிருக்கா, சப்தமாதிபதி வாங்கின நட்சத்திராதிபதி அது 11 வலிமை பெற்றிருக்கா, இந்த கூற்றுகளை நன்கு பார்க்க வேண்டும். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானம் எப்படி இவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லது கொஞ்சம் லேட்டானாலும் கிடைக்குமா அப்படிங்கிறத ரெண்டு ஜாதகத்திலையும் புத்திரஸ்தானத்தை ரொம்ப நன்கு பார்க்க வேண்டும். அதே மாதிரி பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் கூடியிருக்கும் பொழுது டிகிரியில் அஸ்தமந்திரமாக இருக்கான்னு ரொம்ப எல்லா ஜாதகத்துக்கும் இந்த கேட்டகரியை பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்கள் லக்கணத்துக்கு குடும்பஸ்தானம் தனபாவம், இந்த தனபாவத்துக்கு கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது, நல்ல பிளஸ்ஸான பிளஸ்ஸிங்கான கிரகத்தோட கூடப்பட்டிருக்கா, இந்த கூற்றுகளை பார்க்கணும். அப்போ திருமணத்துக்கு எப்படி பார்க்கணும்? தனபாவம் குடும்பஸ்தானம், 3ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானம், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 11 உபகலத்திரஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு திருமாங்கல்ய ஸ்தானம், அது ஒரு கள்ள தொடர்புகளை உருவாக்கக்கூடிய ஸ்தானம். இந்த மாதிரி ஸ்தான பலத்தை நன்கு பார்க்கணும். ஒரு கேந்திர தோஷத்துக்கு ஆட்படும் பொழுது 7 குடியின் வீழ்ச்சி நிலையில அடையும் பொழுது மறுவாழ்க்கை வர்றதை அனுபவத்தில் பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. மேச லக்கணத்துக்கு அந்த சுக்கிரன் கலத்திரக்காரகன் காமாந்தகாரகன் ஒரே பிளானட்டாக வந்துடுவார். இந்த சுக்கிரன் கேந்திராதிபதி தோஷத்துக்கு ஆட்படுவதனால் இந்த சுக்கிரன் மறைந்து நின்று சனியோட கூடும் பொழுது புதனோடு கூடும் பொழுது ஐஸ்வர்யமான கணவன் மனைவி ஒற்றுமையான தம்பதிகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை இயல்பாகவே வரத்தோட வாங்கிட்டு வந்த ஜாதகம். அதே இந்த சுக்கிரனோ அந்த சந்திரனோ 4, 7, 10 தனித்து அமரப்பட்டிருந்தால் அவர்களுடைய முதல் வாழ்க்கை சூன்யமயமாகிவிடும், அதாவது மைனஸ் அடைகிறது. அதே போன்று அந்த சுக்கிரன் எந்தெந்த கிரகத்தோட பின்னப்பட்டிருக்கிறாரு, அசுரகுரு தேவகுரு பின்னப்பட்டிருக்கா, சுக்கிரன் செவ்வாயோட பின்னப்பட்டிருக்கா, சுக்கிரன் வாங்கின நட்சத்திராதிபதி சாரநாதனோட பீடிக்கப்பட்டிருக்கா. ராசி கட்டம் மட்டுமல்ல அன்பர்களே, நவாம்ச கட்டத்திலையும் சீர்தூக்கி பார்க்கணும். 9 கோள்களுடைய தரத்தை நீளத்தை அகலத்தை அளவிடக்கூடியதே நவாம்சம்னு வச்சான். இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு ஸ்தான பார்த்து இதுக்கு இது சூட் பண்ணால் எப்படி இருக்கும், 7க்கு எப்படி இருக்குது, 7ஆம் இடம் இங்கே எப்படி இருக்குது, ஆப்போசிட்டில் எப்படி இருக்குது, 3ஆம் இடம் எப்படி அமரப்பட்டிருக்கு, அது மைனஸு கொஞ்சம் இருந்தால் எப்படி ஆப்போசிட்டில் பிளஸ்ஸிங்காக எடுக்கணும், அல்லது சன்னியாசி யோகத்தில் தழுவப்பட்டிருக்கா, இந்த மாதிரி ஜோதிட நுணுக்கங்களை நன்கு அடித்தட்டோடு பார்த்து அமைத்தால்தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும். அந்த அடிப்படையில் எத்தனையோ நபர்களுக்கு, எத்தனையோ அன்பர்களுக்கு திருமணம் பிராயச்சித்தத்தை நிறையாக நான் அமைத்து கொடுத்திருக்கிறேன். என்ன விதிப்பயன் வினைப்பயனோ அதுக்கு தக்க வரும். இப்போ என் இடத்துல ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறதுல ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் லைஃபுக்கு தான் இது வந்து வாழ்க்கை நடத்தும் என்பது திண்ணம் எழுதப்பட்டிருந்தால் நான் ஓப்பனாகவே உங்களுக்கு கூட்டிடுவேன், உணர்த்திடுவேன். இந்த மாதிரி செகண்ட் லைஃப் தான் நீங்கள் அமைக்கணும். முதல் தரம் என்றைக்குமே சுபிக்காது. அது 12 லக்கணத்துக்கும் அந்த 7ஆம் இடத்ததிபதி எப்படி எப்படிலாம் இருந்தால் எப்படி எப்படிலாம் வாழ்க்கை பிரயாணம் அமரப்படுறதுன்னு ஒரு ரூல் இருக்குது. இது சும்மா அந்த சாதாரணமாக மேலோட்டத்தில் படித்து அதை வடித்து சொல்கிற ஜோசியருக்கு தெரியவே தெரியாது. இது இந்த கூற்றெல்லாம் ஒரு நூதனமான ஒரு நல்ல அந்த ஸ்தான பலங்கத்தை பார்க்கக்கூடிய அந்த பிரார்த்தனத்தோடு பிறந்தவர்களுக்கு அந்த கேட்டகரியை அந்த நுட்பத்தை எடுத்து உரைப்பதற்குண்டான அந்த பாக்கிய விமோச்சனமும் அந்த ஜோதிடருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த கணக்கு அது எப்படி இருந்தால் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அழகாக வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு தென்படும். அந்த வகையில் ஜோதிடம் என்பது 100க்கு 100 உண்மை. ஜோதிடம் பொய்யாகாது. ஜோதிடம் 100க்கு 100 அல்ல, 100க்கு 1000% உண்மை. ஆனால் ஜோதிடர்கள் பொய்க்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் ஜாதகத்தை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அந்த கேட்டகரியை தான் நம்ம பார்த்து அதுக்கு தக்கவாறு தான் நம்ம போக முடியும். வெளியே கிரகத்துக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் கிடையாது. அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்வார்களே, அது போல ஒரு மைனஸான தசை வாய்ச்சிருச்சு அப்படின்னா சம்புட்டி கொண்டு அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணும். அதை மாதிரி தென்னந்தெளிவான உங்களுடைய ஜாதக பலாபலனை பார்க்க, அதே மாதிரி உங்களுடைய திருமண பொருத்தத்தில் உங்களுடைய கிரகத்தின் பலனை கட்ட பொருத்தத்தை சீர்தூக்கி பார்த்து அமைக்க விருப்பம் உள்ளவர்கள் ஆன்லைன் புக்கிங் இருக்குது. நேரடியாக அலுவலகத்திலும் வந்து பார்க்கலாம். என்னுடைய அலுவலகம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மட்டும்தான் எனக்கு அலுவலகம் இருக்குது. ஆன்லைன் புக்கிங் வந்து ரெகுலராக நிறைய புக்கிங் போய்கிட்டு இருக்குது. நிறைய புக்கிங் அன்பர்கள் பயன்பெறுகிறார்கள். அதே மாதிரி குறைந்த கட்டண சலுகைகளும் வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நேயர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.